நான் பல விஷயங்களில் முரண்பட்டவனாகவே இருக்கிறேன். சில விஷயங்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதனால்தான் நான் முரண்படுகிறேன், வேறு விதமாக சிந்திக்கிறேன். குறிப்பாக இறைவனடி சேர்ந்தார் என்று ஒருவர் இறந்த பிறகு அவரை சொல்லும் பொழுது இவர் இறைவனடி சேர்ந்தார் என்று சொல்வார்கள். அப்படியென்றால் இறைவன் அடி, இறைவன் அடி எதற்காக அதை போய் சேர வேண்டும்? அந்த இறைவன் அடி, இறைவன் எங்கே இருக்கிறார்? அந்த அடி எங்கே இருக்கிறது? இப்படி சிந்தித்தால் நமக்கு அது முரண்பாடாகவே தெரியும். இந்த புராணத்தில் ராமன் காட்டுக்கு செல்லும் பொழுது அவனுடைய செருப்பை, பாதகையை வைத்து, அதுதான் அந்த அடி, அதை வைத்து ஆட்சி நடத்தினான் பரதன் என்று சொல்வார்கள். அது அங்கிருந்து தொடங்கியதா அல்லது அதற்கு பிறகு தொடங்கியதா என்பது சிந்திக்க வேண்டும். எல்லோருமே காலில் விழுந்து வணங்குகிறார்கள், காலை தொட்டு வணங்குகிறார்கள். எதற்கு? எதற்கு? கால் என்பது எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய பாதகை, செருப்பு, ஸ்லிப்பர், நடப்பதற்கு பயன்படுத்துவது. அதை ஏன் நாம் கழுவி தொட்டு எதுக்கு வணங்க வேண்டும்? அந்த விஷயத்தில் தான் நான் முரண்படுகிறேன். ஏனென்றால் கையை பற்றி கொள்ளுங்கள், கை குலுக்குங்கள், கட்டிப்பிடியுங்கள், ஆனால் இந்த பாதத்தை மட்டும் தொட்டு வணங்காதீர்கள். நான் கூட சமீபத்தில் என்னுடைய கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸரை காலை தொட்டு வணங்கினேன். பிறகுதான் எனக்கு தோன்றியது தவறு என்று. எதற்காக இன்னொருத்தருடைய காலில் விழ வேண்டும்? அது ஒரு கீழ்த்தரமான செயல். காலில் விழுவது என்பது கீழ்த்தரமான செயல். மன்னிப்பை கோருவது, நாம் ஏன் அப்படி செய்ய வேண்டும் என்ற கருத்துதான். அதனால்தான் நான் முரண்படுகிறேன். அதை என்னால் ஏற்றுக்கொள்வதில்லை. கோவிலுக்கு போக வேண்டால் சென்று வாருங்கள். ஒரு விஷ்ணுவின் பாதத்தை வைத்து அந்த பெருமாள் கோயிலுக்கு சென்றால் தலையில் வைப்பார்கள். அது என்ன அபத்தை? எப்படி செய்வதா? அவர்களுக்கு அது பக்தி, எனக்கு அது முரண்பாடு. என்னால் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஒரு பகுத்தறிவு சிந்தனை.
பகுத்தறிவு மட்டும் என்றால் என்ன? அலசி ஆராய்வதுதான். இது சரியா தவறா என்று நாம் ஆராய்வது, அதில் அந்த ஆராய்ச்சியின் மூலம் அந்த முடிவை நாம் ஏற்றுக்கொள்வது. விஞ்ஞானம் வளர்ந்துவிட்டது இந்த காலத்தில். எல்லாவற்றுக்கும் விஞ்ஞான சாதனங்கள் தான் நம் வீட்டில் இருக்கிறது. இருந்தாலும் இன்னும் இந்த மூட நம்பிக்கைகள் எல்லோர் மனதிலுமே இருக்கிறது என்பது ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். இவர்களெல்லாம் படித்தவர்கள்தான், இவர்களுக்கு அறிவாளிகள்தான். இருந்தாலும் மூட நம்பிக்கை மனதில் மிக ஆழமாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, இது சரியா தவறா என்பது நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த இறைவனடி சேர்ந்தார் என்று சொல்வது ஏற்புடையதாக இல்லை என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்களுடைய கருத்தை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். தாயிடம் கையை பிடித்து கொண்டு அவர்களுக்கு வேண்டியதை நீங்கள் உதவி செய்யுங்கள். தந்தையாக இருந்தாலும் செய்யுங்கள். குழந்தைகளை தூக்கிக் கொள்ளுங்கள். இந்த காலை பிடித்து கொண்டு என்பது ஒரு கேவலமான செயல் என்றே நான் கருதுகிறேன். அது யாராக இரு கோயிலாக இருந்தாலும் சாமியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் காலை தொட்டு வணங்காதீர்கள். கால் வந்து நம் நடப்பதற்கான பாதை தான், ஒரு நடைபாதைக்கான ஒரு அங்கம்தான். அதற்கு எதற்கு நாம் வேண்டும்? நம்ம ஏன் கீழ் கீழ்மையாக படுத்தி கொள்ள வேண்டும்? நமக்கு சிந்திக்கும் திறன் இல்லையா? அது சரியா அல்லது தவறா என்று நம்மால் முடிவு செய்ய முடியாதா? அதனால்தான் இந்த பதிவு.